Ithal theendum un vaasam அத்தியாயம் 8. தன் குடும்பத்தார் அனைவரையும் அனுப்பிவிட்டு இரவு 9 மணி போல் மனைவியின் வீட்டுக்கு வந்தான் தனஞ்சயன். அவனுக்கு அந்த வீட்டுக்கு வருவது இந்த நாளே முதல் முறை. அண்ணனுக்கு பெண் வீடு பார்க்க வரும்போது கூட ஊரிலிருந்து பெற்றவர்கள் மட்டுமே வந்திருந்தனர். அதேபோல் ஆதினியை பார்ப்பதும் இன்றேதான் முதல் முறை. அம்மாவின் அதரங்களிலிருந்து பலமுறை ஆதினியை பற்றி புகழ்ந்து பாராட்டி வார்த்தைகள் வர அம்மாவிற்கு மருமகள் வீட்டுக்கு வரும் முன்னே பிடித்துவிட்டது என்பது புரிந்தது. பார்த்ததும் காதல் வருமா என தெரியாது. ஆனால் பார்த்ததும் ஆதினியின் மீது இனம் புரியாத எண்ணமும் நம்பிக்கையும் வந்தது என்னவோ உண்மையே. அதனாலே மற்றவர்கள் குறை கூற அவளை ஏற்றுக்கொண்டான். இதோ தந்தை சொல்லும் முன்னே கூறிய வார்த்தை இன்னும் செவியில் ஒலித்து கொண்டேதான் இருந்தது. இங்க பாருடா, நீ ஊருக்கு வரும்போது வீட்டு மருமக கண்டிப்பா வரணும். மருமகளை நீ நம்புறேன்னு சொல்லிட்ட, அவ மேல எந்த களங்கமும் இல்லைன்னு நிரூபிச்சு மரியாதையோட கூட்டிட்டு வா. நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி மருமக தலகுனிகிற மாதிரி நடக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த புள்ள தப்ப பண்ணலை அப்படிங்கிறத நிரூபிச்சு தப்பானவ அப்படிங்கிறதுல தலை முழுகிட்டு வந்துரு. தந்தை கூறிய வார்த்தை உள்ளிறங்க வீட்டுக்குள் நுழைந்தான். ஹாலில் அமர்ந்திருந்த ஆதினியின் பெற்றவர்கள் இருவருமே அவனை கண்டு வரவேற்று அமர வைத்து, என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க? காலையில கோச்சிட்டு போயிட்டாங்க? மென்மையாய் கேட்க, ஊருக்கு கிளம்பிட்டு போயிட்டாங்க. சீக்கிரமே என்னையும் என் மனைவியும் வர சொல்லியிருக்காங்க. நான் இப்போ நேராக விஷயத்துக்கு வரேன். உங்களுக்கு யாராவது விரோதிகள் இருக்காங்களா? புரியலப்பா. இன்னைக்கு காலையில் மண்டபத்தில் உங்கள் பொண்ணு மேலே தப்பான பழியை போட்டிருக்காங்க. என் அண்ணனுக்கு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பின நம்பர் வாங்கிட்டேன். ஆனால் அந்த நம்பர் இப்போ பயன்படுத்தலை. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் மட்டுமே அனுப்பியிருக்காங்க. இவனை நேராக வர சொல்லியிருக்காங்க. இவனும் போயிருக்கான். ஆனால் ஆள் முன்ன வராமல் சுதாரித்து மொபைல் அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கும் என்னோட விரோதிகளுக்கும் என்ன சம்மந்தம்? எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் நாளைக்கு காலையில் போலீஸை வர சொல்லுங்கள். இதை சரி பண்ணாதான் உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்கள் பொண்ணுக்கு பிடிக்காத யாரோ கூட இதை பண்ணியிருக்கலாம். அதனால தான் விசாரிச்சாதானே தெரியும். நீ சொல்கிறதும் சரிதான்ப்பா. நான் இப்போவே கால் பண்ணி போலீஸை நாளைக்கு வர சொல்கிறேன். ம் சரிங்க மாப்பிள்ள, சாப்பிட வாங்க. இல்லை வேண்டாம், நான் வெளியில் சாப்பிட்டேன் என்க ஒரு நொடி மௌனம் மட்டுமே. இப்போது என்ன பேசுவதென்று தெரியாது ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தவாறு இருக்க, ஆதினி மேலே மாடியில் தான்ப்பா இருக்கா. எப்போவுமே அங்கே அவ மட்டும்தான் இருப்பா. நாங்கள் அவ்வளோ வரமாட்டோம் என்று தங்கள் தொந்தரவு தரமாட்டோம் என்பதை ஒரு வழியாக கூறிவிட்டார் ஜனார்த்தன்.
சரி என்றவனோ வேறெதுவும் பேசாது மாடி ஏறிவிட பார்த்தவாறே இருந்தனர். அவன் விழிகளை விட்டு மறைந்ததும் நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்கு. ஆதினி இந்த வாழ்க்கையை எப்படி ஏற்றுக்க போறாளோ? இங்கே இருக்கணும்னு சொல்லி தான் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னா, ஆனால் இப்போ எல்லாமே மாறில போச்சு என்று அதற்கு மேல் கூற முடியாது. விழிகள் கலங்க மனைவி நிற்கவே, நம்ம பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை தான் கிடைச்சிருக்கு, முதல்ல அவ மேலே உள்ள கலங்கத்தை நம்ம போக்கணும் என்றவரோ தன் கைபேசியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தார். கூறியது போல் மேலே இருந்த அறைக்கு வந்தவனோ வாசலில் அப்படியே நின்றான். ஆதினியின் வாழ்க்கை மட்டுமா மாறியது? அவனின் வாழ்க்கையும் தானே மாறிவிட்டது. ஏன் இந்த திருமணத்தை செய்து கொண்டாய் என்று கேட்டால் காரணம் தெரியாது. ஏனோ அந்த நொடி மனம் அவ்வாறே செய்யக்கூற செய்துவிட்டான். இந்த பெண்ணின் மனம் இப்போது என்ன நினைக்கும்? இன்றைய நாள் வரை தன் அண்ணனே அவளுக்கு கணவனாக நினைத்து வந்தவளுக்கு இன்று இப்போது வேறொருவன் எப்படி ஏற்றுக்கொள்வாள்? மூச்சினை இழுத்து விட்டவனோ கதவினை திறந்து அறைக்குள் நுழைய, இந்த பெண்ணின் மனம் இப்போது என்ன நினைக்கும்? இன்றைய நாள் வரை தன் அண்ணனே அவளுக்கு கணவனாக நினைத்து வந்தவளுக்கு இன்று இப்போது வேறொருவன் எப்படி ஏற்றுக்கொள்வாள்? மூச்சினை இழுத்து விட்டவனோ கதவினை திறந்து அறைக்குள் நுழைய வரவேற்றது என்னவோ மலர்படுக்கைதான். முதலிரவு ஏற்பாடு செய்திருக்கவே அவளோ அங்கில்லை. தன்னாலே இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத போது அவள் எப்படி ஏற்றுக்கொள்வாள்? இதனை பார்த்தாளா பார்க்கவில்லையா? எங்கு சென்றாள் இந்த இரவில்? வெறுமை அறையை கண்டு யோசித்தவனோ மறுபடியும் அறையை விட்டு வெளியேறினான். மொட்டை மாடிப்படி அருகிலே இருக்க அங்கு இருப்பாளோ என்ற எண்ணத்தில் ஏறிச் செல்ல நினைத்தது போன்றே மெல்லிய நீலவண்ண சுடிதார் ஒன்றை அணிந்து நட்சத்திரங்களை கண்டவாறே நின்றாள். அருகில் சென்று தள்ளி நிற்க வைத்து நிலநர்வம் உணர்ந்த பக்கவாட்டில் கண்டவளோ அப்படியே நின்று வெறித்து பார்த்த வண்ணம் இருந்தாள். உன்னால் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கலாம். ஆனால் அதுக்கு இப்போ என்கிட்ட பதில் இல்லை. எனக்காக நீ என்னோட வீட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு நமக்குள்ள ஒரு பந்தம் உருவானது, அதுக்கு நீ மதிப்பு கொடுக்குற அப்படின்னா நீ கண்டிப்பாக வரணும். பிளாக்மெயில் பண்ணுறேன்னு நீ நினைக்கலாம், எனக்கு வேற வழி தெரியல. சுதந்திர பறவையா இங்கே எப்படி இருக்கியோ அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் நீ இருக்கலாம். இதுக்கு நான் பொறுப்பு. என்னால் வர முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? தூக்கி இழுத்து போகிறத தவிர வேற வழி இல்லை என்க பட்டனை திரும்பி அவனின் முகத்தை காண கிண்டலாக கூறவில்லை, சீரியஸாக தான் கூறுகிறான் என்பதை புரிந்து கொண்டாள். நான் ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை. ஆமாம், சரியாக தான் சொல்கிறேன். நீ என்னோட மனைவி, எனக்கு உரிமை இருக்கு. இப்படியெல்லாம் பேசி மயக்கிட்டா நான் உங்களை நம்பிடுவேனா?
நான் உன்னை நம்ப சொல்லலையே. யாருன்னு தெரியாத போது என்னை எப்படி நீ நம்புவ? நீ நம்பணும்னு நானும் எதிர்பார்க்கல. உனக்கு விருப்பம்னா சொல்லு, என்னை பற்றி சொல்கிறேன். விருப்பம் இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் என்னை கொண்டு வந்துட்டீங்க. அப்போ சரி, என்னை பற்றி சொல்கிறேன். நான் ஒன்றும் ரொம்ப படிக்கல, ஜஸ்ட் டிகிரி மட்டும்தான். அதுவும் பேருக்குன்னு தான் படித்தேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே விவசாயம், விலங்குகள், பறவைகள் இது மேலே ரொம்ப விருப்பம். நமக்குன்னு அங்கே ஊரில் 60 ஏக்கர் கிட்ட நிலம் இருக்குது. அதை அப்பாவும் நானும் தான் பார்த்துக்குறோம். இது மட்டும் இல்லை, travels, water plant, rice mill, பண்ணை எல்லாமே இருக்குது. இதில் நான் உருவாக்குனது பண்ணையும் வாட்டர் பிளான்ட்டும் தான். பார்க்க ஊர் சுற்றுற மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். ஆனால் என்றவனும் அப்படியே நிறுத்த, ஆனால் என்ன சொல்லுங்க? நீ கேட்குறையோ இல்லை சும்மா நானே பேசுகிறேனோ பார்த்தேன். ஆனால் என்ன? ஒன்றும் இல்லை. அங்கே வந்து பார்த்தா என்னை பற்றி உனக்கு முழுசாக புரியும். என்னால் உன்னோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. உனக்கு தேவையான எல்லாமே என்னால் செய்ய முடியும். அப்படியா? நான் கார் வேணும்னு கேட்டா பொம்மை கார் வாங்கி தரேன். இதழில் முறுவல் பூக்க கூறவே முறைத்த வண்ணம் நின்றாள். உன்னோட மனசில் உள்ளதை அப்படியே உன் கண்ணு எனக்கு சொல்லுது. நம்ம வீட்டில் 2-3 கார், 2 வீலர் எல்லாமே இருக்குது. எனக்கு வெட்டியாக செலவு பண்ணதான் பிடிக்காது. ஏதாவது வாங்கினா கூட அது நமக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி சாப்பாடு விஷயத்தில் கணக்கு பார்க்குறவன் நான் இல்லை. சாப்பாடுன்னு சொன்னதும் தான் ஞாபகம் வருது. நீ சமைக்கணும்னு அங்கே அவசியம் கூட இல்லை. அங்கே நம்ம வீட்டில் வேலைக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. உனக்கு ஒரு வேலையும் இருக்காது என்க திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். என்ன கிளம்பிட்ட பேசும்போதே? இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிட்டது போதும். ஏன் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காத. என்னை விட என் அண்ணன் உன்கிட்ட என் ஃபேமிலி பற்றி அதிகமாக சொல்லிட்டானோ? இப்போ உனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேனா? உங்கள் அண்ணன் எனக்கு முடிவானதுலேருந்து இன்னைக்கு வர அவனை விட அதிகமாக பேசுனது நீங்கள் தான். வார்த்தையிலையும் சரி நேரத்துலையும் சரி என்றவளோ சென்றுவிட யோசிக்க ஆரம்பித்தாள். அவளோ இப்போது கூறியதில் தெளிவாக கூறிவிட்டால் உன் அண்ணன் என்னிடம் பேசியதே இல்லை என்று. கல்யாணம் பண்ண போற பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? சந்தேகமா இருக்கே. அவனுக்கு விருப்பம் இருந்து கல்யாணத்தை சரின்னு சொன்னானா, இல்லை அப்பா சொன்னாரேன்னு சரின்னு சொன்னானா? யோசனையோடு நின்றவனோ நேரம் செல்லவே கீழிறங்கு அறைக்குள் நுழைந்தான். அங்கே ஆதினியோ படுக்கையில் இருந்த மலர்கள் அனைத்தையும் சுத்தம் செய்து கொண்டிருக்க, எனக்கு பூ பிடிக்காது அவன் கேட்கும் முன்னே பதில் கூறினாள். சரி என்றவாறு பெட்ஷீட்டினை எடுக்க முயன்றவளுக்கு உதவிக்கு வர, நீங்கள் பக்கத்து ரூமில் படுத்துக்கோங்க, மேலே யாருமே வரமாட்டாங்க, வேலைக்காரங்களும் தான் என்கவே, நேராகவே சொல்கிற இந்த ரூமை விட்டு வெளியில் போடான்னு. நீ சொன்னாலும் சொல்லேனாலும் நான் அதைத்தாமா பண்ண போகிறேன். அங்கே நம்ம வீட்டில் ஒரே ரூம் தான் பயன்படுத்த முடியும், அதையும் பார்த்துக்கோ. இது வேறையா? புலம்பலோடு சரி செய்யவே, சீக்கிரம் அதுக்கு வேறு ஏற்பாடு பண்ணுறேன். நாளைக்கு காலையில் போலீஸ் வருவாங்க, உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருந்தால் சொல்லிடு. சரி, குட் நைட் என்றவாறு அவளுக்கு உதவியை முடித்து அறையை விட்டு வெளியேறிவிட்டான். இவன் நடிக்கிறானா இல்லை இவனோட குணமே இதுதானா? இவனோட ஊருக்கு எந்த வசதி இல்லாமல் கிராமத்தில் என்னால் எப்படி போக முடியும்? காட்டில் வாழச் சொல்வது போன்றே யோசித்தாள். படுக்கையில் அமர்ந்தவளுக்கு கழுத்தில் அணிந்திருந்த திருமாங்கல்யம் நெஞ்சில் உரச நித்திரையோ எட்டாக்கனியானது. அதேபோல் பக்கத்து அறைக்கு வந்த தனஞ்சயனுக்கும் அவ்வாறே. நன்றி.